மச்சான் சூப்பர் ஸ்டார் போடாம விட்டுருக்குறேன்.
இருக்கிற பிரச்சனை பத்தாதான்.
நெக்ஸ்ட் வந்து நான் Santhanam சார் அண்ட் யோகி சேர்ந்து ஒரு படம் பண்றோம்.
வெறும் யோகி யோகி சொல்லாதடா, ஏற்கனவே பிரச்சனையா இருக்குது, கார்த்திக் யோகின்னு சொல்றா.
கார்த்திக் யோகி சேர்ந்து.
இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இல்லைங்க நீங்களும் ஆர்யா அவ்வளோ க்ளோஸா, உங்களை பார்த்தா அவரை கேட்கறாங்க, அவரை பார்த்தா உங்களை கேட்கறாங்க. நான் சொன்னேன் அப்படியெல்லாம் இல்லை, இந்த ஃபினான்சஸ் எல்லார்கிட்டயும் ரெண்டு பேரும் கடன் வாங்கியிருக்கோம். ஸோ இவனை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்றானா அப்படின்னு கேட்பாங்க, என்ன பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்றானா சொல்லி கேட்பாங்க அப்படின்னு.
சாண்டா வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு, ஸ்பெஷல் பர்சன், எப்போ என்னோட ஃபேவரட் பர்சன் தான் சொல்லுவேன். மச்சான் சூப்பர் ஸ்டார் போடாம விட்டுருக்குறேன்.
இருக்கிற பிரச்சனை பத்தாதான்.
ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, மச்சான் இந்த மாதிரி 65 டேஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போக போகிறேன், உடம்பெல்லாம் பக்காவாக வச்சுக்கணும் மச்சான், என்ன மச்சான் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, காலைல கொஞ்சம் கார்டியோ பண்ணுறான், எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் சொன்னேன், இந்த மாதிரி ஜிம் ட்ரிப் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்லாம் பண்ணு, ரொம்ப எக்ஸர்ட் பண்ணிக்காத அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். சரி, அப்புறம் அவர் பொள்ளாச்சி போனோடனே சரி ரொம்ப நாள் ஆச்சே பேசி பார்ப்போம், ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறான்னு கால் பண்ணி கேட்டேன். என்ன மச்சான் ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறியாடா, டைம் கிடைக்குதா? ஆமாச்சான் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்? மேகா ஆகாஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றேன் அப்படின்னா. ஏய் உங்க எக்ஸசைஸ் தானே பண்ண சொல்றேன். அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்ற ஹெல்த் கான்சியஸ் பர்சன் தான்.
இல்ல நீ என்ன சொல்ல வந்தேன்னு புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, நீ சமாளிக்காத.
ஸோ அதெல்லாம் தாண்டி I think for his hard ஒர்க்னு நிறைய சொல்லுவேன். பட் நான் வந்து ரொம்ப பார்த்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், இப்போ இவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பஞ்சாக இருக்கட்டும், நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கும். இப்போ உங்க டீம் இருக்குல்ல, Prem, Sethu, A team, B team, C டீம்னு ஒரு 3 டீம் வச்சிருப்பாரு. ஏ டீமோட பஞ்ச் எடுத்து பி டீம் அவங்களோட அவங்க போட்டி போட்டு ரைட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ், இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங், இவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து ஒன்லி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் இப்போ நம்ம ஆக்டிங் வரும்போது சும்மா போய் நம்ம சீன்ல கொடுத்தது பண்ணாம அதுக்காக மெனக்கெட்டு அதுக்காக ரைட் பண்ணி அதுக்கான ஒரு பஞ்சு, அதுக்கான ஒரு இப்போ கரண்ட்ல நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதுல ரெலவெண்டா பண்றது வந்து it's not easy. But இன்னும் வரைக்கும் அது பண்ணிட்டு இருக்காரு. So hats off to you brother. இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு ஒரு உள்கூத்து ஒன்று இருக்கு எனக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நான் Santhanam சார் அண்ட் யோகி சேர்ந்து ஒரு படம் பண்றோம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நாளா வந்து மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணோம், பேசிட்டு தான் இருக்கிறோம் தவிர ஒண்ணுமே செட் ஆக மாட்டேங்குது சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம். பட் ஃபைனலாக வந்து இவர் வந்து Santhanam சார் தான் வந்து யோகி வந்து கரெக்டாக இருப்பார் நம்மளுக்கு, நம்ம சேர்ந்து அந்த படம் பண்ணலாம்.
வெறும் யோகி யோகி சொல்லாதடா, ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, கார்த்திக் யோகின்னு சொல்றான்.
கார்த்திக் யோகி சேர்ந்து ஒரு அட்வென்ச்சர் ஃபேண்டசி மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ லுக்கி இந்த படம் பெரிய ஹிட்டானா அது ஒரு பெரிய போனஸ் எங்களுக்கு தான்.
நிச்சயமா.
So thank you and thanks for inviting and special thanks to Ashwin and Allu Sirish, because ஏன்னா எனக்கு வேற வேலை இல்லை, நான் கண்டிப்பாக எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன். பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணது வந்து very very sweet of you guys. Very happy and thank you so much.
Thanks மச்சான். ஆக்சுவலா ஆர்யா வந்து எப்படின்னா என்னுடைய விஷயம் இப்போ கார்த்திக் சொன்ன மாதிரி என் படம், என்னுடைய படத்துல ஹீரோயின் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அவ்வளோ கேர் பண்ணிப்பான். என்னை பார்த்த உடனே இவனை பார்க்க போறேன்னாலே எனக்கு பயமா இருக்கும். பார்த்தோன்னே என் பாடியை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு ஏன் திரும்ப ஏன் இங்கே வெயிட் போட்டுச்சு அது பண்ண அப்படின்னு. எந்த அளவுக்குன்னா ஒரு தடவை கிட்டத்தட்ட ஒரு 5-6 இயர்ஸ் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ இயர் அன்னைக்கு ஃபோன் பண்ணேன். சரி வெளியே எங்கே போகிறது மச்சான் ஃபோன் பண்ணி அதை கேட்கணும், மச்சான் நியூ இயர் பார்ட்டி என்னடா அப்படின்னு. கிளம்பி வந்துரு 8 o'clock Anna Nagar வந்துரு அப்படின்னா சரி சொல்லி நானும் கிளம்பி போயிட்டேன். போனா 8 மணில இருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் ஃபுட்பால் விளையாட வச்சான் கிரவுண்ட்ல. அப்புறம் 12 மணில இருந்து 4 மணி வரைக்கும் ஸ்விம்மிங் பண்ண வச்சான். அதுக்கப்புறம் 4 மணில இருந்து விடிய காலை காலைல 8 மணி வரைக்கும் சைக்கிளிங் பண்ண வச்சான். நியூ இயருக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க, இதுல இருந்து நான் ஜிம்முக்கு போறேன்னு. நியூ இயர் அன்னைக்கே ஜிம் பண்ற ஒரே ஆளு நம்ம ஆர்யா மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் கான்சியஸ். அதே மாதிரி அக்கறை இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நிறைய பேர் ஹெல்த் கான்சியஸ்ல இருக்காங்க, ஜிம்முக்கு போறாங்க பண்றாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆர்யா தான். அதே மாதிரி இந்தியன் சினிமால எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஹீரோஸ் உடம்பு ஏத்துறாங்க, கட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. ஆனா உண்மையிலேயே மச்சான் அடிச்சுக்கவே முடியாது. உடம்புன்னா செதுக்கிறதுல டைரக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த அளவுக்கு டெடிகேஷன். ஆக்சுவலா ஆர்யா வந்து எந்த ஃபினான்சியரை போய் பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து என்னதான் கேட்பாங்க, எப்படி இருக்காரு உங்க ஃப்ரெண்டு Santhanam அப்படின்னுவாங்க. நான் போய் எந்த ஃபினான்சியரை பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க என்கிட்ட கேட்கறது உங்க ஃப்ரெண்டு ஆர்யா எப்படி இருக்காங்கன்னு. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இல்லைங்க நீங்களும் ஆர்யா அவ்வளோ க்ளோஸா, உங்களை பார்த்தா அவரை கேட்கறாங்க, அவரை பார்த்தா உங்களை கேட்கறாங்க. நான் சொன்னேன் அப்படிலாம் இல்லை, இந்த ஃபினான்சியர்ஸ் எல்லார்கிட்டயும் 2 பேரும் கடன் வாங்கியிருக்கோம். ஸோ இவனை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்றானா அப்படின்னு கேட்பாங்க, என்ன பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்றானா சொல்லி கேட்பாங்க அப்படின்னு. அப்ப ஆர்யா தான் சொன்னான், மச்சான் இனி வேலைக்கு ஆகாது இந்த ஃபினான்சியர்ஸ் இதெல்லாம் நம்ம ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னா, மச்சான் ஒரு தங்கம் முட்டையிற வாத்து ஒண்ணு நான் பிடிச்சிருக்கேன், நம்ம வந்து அந்த வாத்தை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா. சரி மச்சான்னு எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அப்ப நான் சொன்னேன், மச்சான் எப்ப மச்சான் அந்த முட்டை போடணும் வாத்துன்னு, பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மச்சான். நானும் அவனும் அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எங்களுக்கு பின்னாடி பிளட் வந்துன்னு இருக்கு. அப்புறம் தான் நான் சொன்னேன், மச்சான் அந்த வாத்து நம்ம கிட்ட இருந்து முட்டையை எடுத்துன்னு இருக்கு மச்சான் அப்படின்னு. ஆமாண்டா ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிரும், யார் அந்த வார்த்தைன்னு ஒரு தம்ப்நெயிலு, அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கிங்க. ஸோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போ அதான் சொன்ன மச்சான், போதும் ஃபினான்ஸ் வாங்கினது, நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி கட்டுறது கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் 2 பண்றோம். ஆனந்த், பிரேம் ஆனந்தோட மச்சான் தான் பண்றான் அந்த படத்தை. ஸோ அந்த படத்தை எவ்வளோ செலவானாலும் என்ன பட்ஜெட்னாலும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஜாலியாக போய் செம்ம கலாச்சலாம் நடின்னு சொன்னான். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அதுக்கப்புறமா என்கிட்ட சொன்ன மச்சான், நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியாக கலாச்சலாம் ஒன்று பண்றா அப்படின்னா அது உன் கூட காம்போல பண்ணாதான் செட் ஆகணும். அப்போ நாங்கள் டேரக்டர் தேடிட்டே இருந்தோம். அப்போ கார்த்திக் யோகிட்ட பேசிட்டு இருந்தேன். இந்த படம் பண்ணும்போது ஃபுல்லாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவேன், என்ன ஆரியா வச்சு ஒன்று யோசி, ஒன்று பேசலாம், ஒன்று பண்ணலாம். நாங்கள் பேசி பேசி ஒரு ஐடியா ஒன்று செம்ம ஐடியா கிடைச்சிருக்கு. ஸோ கார்த்திகோட டைரக்ஷன்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றோம். அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டா இருக்கும். ஏன்னா பாஸ் என்கிற பாஸ்கரன் டூவை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்னும் எனக்கு கீழே போட்டியா வந்து ஏதாவது ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி ஒன்று பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அந்த படத்துல அவரை போட்டுக்கோ. ஓகே போ. ஸோ டெஃபினட்டா உங்களுக்கு அந்த பாஸ்ங்கிற பாஸ்கரன் அந்த காம்போவை அடிக்கிற மாதிரி ஒரு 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 செம்ம கலாச்சாரான படமா இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என் நண்பன், ஆருயிர் நண்பன் ஆர்யா தான். எப்போ எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒத்துமையை விட எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு இது பாத்தீங்கன்னா, எப்போ நான் ஃபோன் பண்ணி எதை சொன்னாலுமே மச்சான் இந்த படம் ஹிட் ஆகணும், இது பண்ணணும், உடனே இன்ஷா அல்லா இன்ஷா அல்லான்னுவான். 5 முறை தொழுவான், அல்லா அல்லான்னு அல்லா மேல இதுவா இருப்பான். நான் இந்த சைடு சிவா சிவா சிவான்னு சிவ சிவான்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனா அவனோட சேர்ந்து நான் மாஸ்க்கு போயிருக்கேன், என் கூட சேர்ந்து அவன் கோயிலுக்கு வந்திருக்கான். நான் ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருக்கும். Not only cinema கிடையாது, அது மீறி தாண்டி எல்லாத்துலயுமே. ஸோ அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் தான் நினைக்கணும். ஸோ ரொம்ப thanks மச்சான். இன்னைக்கு வந்து ரொம்ப நேரமா உட்காந்துட்டேன், நான் பக்கத்துல கூட உட்காரல, நான் இங்க வந்துட்டேன். ஸோ thanks மச்சான், thank you, thank you, love you மச்சான்.
Thanks, thanks bro, thanks a lot.
Thank you.
நாங்கெல்லாம் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம். Thank you so much Arya அவர்களுக்கு.